இரு.
ஐயோ ஐயோ அடேங்கப்பா, ஐயோ அம்மா, வாயா, நான் சொல்றது கேளு.
ஏய் ஃபர்ஸ்ட்ல கையெடு.
இங்க பாரு, இப்ப நம்ம போன்ற கையை எடுக்கிற இரு.
ஏ கையெடு ஃபர்ஸ்ட்ல கையெடு.
நான் ஐயோ நான் சொல்றது பொறுமையா கேள, எங்கேயாவது கேக்குறியா?
என்ன சொல்லு? கையெடுத்துட்டு இடையில நீ பேசு.
நம்ம இப்ப எதுக்கு தெரியுமா போறோம்?
ம்
இப்ப நம்ம பண்ண போற செயலை பார்த்துட்டு அப்படி தமிழ்நாடே சந்தோஷப்பட போகுது.
ஆ அப்படியா?
அப்படியே கொண்ட வேலை செய்ய போறோம். அந்த வேலை செம்மையா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
அப்படியா? அப்படியா?
ஆஹ் வா வா, அப்படியே லைட்டா குனியா.
சரி சரி, அப்ப சரி. எது எது குடிக்கணும்?
ஆனா அந்த வேலை ஒண்ணு சொன்னல, நீ குனியா.
எப்படி குடிக்கணும்?
டேய் இப்படி குனி.
ம்
ஆ அப்படியே புடவை கொஞ்சம் நல்லா தூக்கிக்கோ. இதை இழுத்து இப்படி சொருவிக்கோ. அட சொருவி விட்டு புடவை தூக்கி சொருவே.
சோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல சொல்லணும்.
ஆ அந்த வேலை செய்யணும்னா அப்படிதான் பண்ணணும்.
அதுக்கு அதுக்கு என்ன சொன்ன வேற? அதுக்கு என்ன சொல்லணும்? நீ வந்து ஃபேன் சட்டை போட்டோ சாக்ஸ் போட்டோன்னு சொல்லணும்.
இப்ப என்ன மாதிரி போய் மாத்திட்டு வரியா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரியா அப்படின்னா எல்லாம்
லூசு மாதிரி புடவை கட்டக்கூடாது. ஆ ட்ரெஸ் ஒண்ணு வச்சுட்டு வேற இங்க மாத்துவாங்களா அவ?
சரி புடவே ஓகே தான். நல்லா தூக்கி சொருவு, சீக்கிரம் டைம் ஆகுது.
இது போதுமா?
இன்னும் கொஞ்சம் தூக்கி சொருவினா நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, போதும் போதும்.
போதுமா?
ஆ போதும் போதும், சீக்கிரம் சீக்கிரம் குனி.
போதுமா?
ஆ போதும், சீக்கிரம் டைம் ஆகுது. நான் எவ்வளோ ஆசையா இருக்கிறேன் சீக்கிரம் அந்த வேலை செய்யலான்னு.
ம்
அப்படியே எங்க அப்பா, இரு இரு வர வர. நீ கூட செருப்பை கைட்டா வசதியா இருக்கும். நீ செருப்பை கைட்டல, நான் எப்படி கைட்டு?
சீ, என் பாவாடை வேற.
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ குனி, எனக்கு வேற டைம் ஆகுது.
ம் என்னத குடி வைக்கிற லூசு? எப்படி இப்படியா?
ஐயோ கடவுளே. ஆ இன்னும் இன்னும் நல்லா குனிய, நல்லா நல்லா குனிய.
ஆ ம் என்ன பண்ணும்? ஆ
ஆ இந்த பாத்த பாத்திருக்கியா?
ஆ ம்
அப்படி தாலி எப்படி குனிஞ்சுக்கோ. இந்த விளையாட்டு தான் எப்படி தெரியுமா? அப்படியா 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 அப்படி விளாடணும். இது விளாடதான் உன்னை இது பண்ண. எந்திரி எந்திரி, பொறுமை பொறுமையா. அவ்வளோதான். இந்த விளையாட்டு நீ விளையாண்டுருக்கியா? யார் கத்து தருவா? நானே தொட்டு கத்து கொடுத்தேன்.
ஏன் நீ உட்காரு, நான் பாடுறேன். நீ குடி படு.
நான் உட்காரட்டுமா படுக்கட்டுமா?
ஏ குளிடா, மென்டல் குளிடா.
நீ நல்லாவே குனில. நீ நல்லா குனிஞ்சா நான் ஒழுங்கா வேலை செஞ்சிருப்பேன் அந்த விளையாட்டை. இங்க வா, இப்படி.
நீ ஒண்ணு ஆணி புடங்க, நானே எல்லாம் குனி.
ம்
ம் இப்ப எப்படி ஆடணும் சொல்லு? செப்பல்.
நீ செருப்பை கைட்டி போட்டுருவா.
ம் இப்ப எப்படி ஆடணும் சொல்லு?
இப்படி நான் எப்படி செஞ்சேன் அதே மாதிரி
நீ நல்லா நீட்டா இருக்கிறியே, எனக்கு வாட தெரியாதே.
புடவை சிக்கிக்கும் போது நல்லா தூக்கிக்கோ. அதுக்குதான் நீ சாட்சி போட்டு வந்துருக்கோம்.
ஏன் இன்னும் கீழே குளிர? நீ ஆடா மீன் நிமிந்து நிமிந்து என்ன பாக்குற லூசு பையன்?
ஆ
எப்படி பயமா இருக்குதே.
பயம் இல்லை, பயப்படாம என்ன.
இரு.
ஐயோ ஐயோ, இன்னொரு ரவுண்டு, அதே மாதிரி நாலு ரவுண்டு வா பாக்கும்.
ஆனா நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்.
ஆ பாக்கணும், நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு பாக்குறேன்.
ஏய் தலை தூக்காத, பாம்பு வர மாதிரி நான் கீழே விழுந்துருவேன். லூசு மாதிரி பாம்பு தர மாதிரி தூக்காத பஸ்ல.
அட நான் பார்க்கணும்ல, அப்புறம் எது எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
நல்லா இருக்குல்ல இந்த விளையாட்டு? சின்னதுல ஆரம்பிச்சு இப்பதான் வர்றேன்.
சரி சீக்கிரம் விளையாட்டு நான் பார்க்கணும். ஐயோ அடேங்கப்பா,
இரு இரு.
ஐயோ அம்மா,
ஏய் ஐயோ, ஏ தூக்குடா பைத்தியக்காரா.
அச்சோ ஐயோ, என்ன இடுப்புல அடிபட்டுச்சா?
ஏய் கையெடு மயிறு.
இரு இரு
அப்பா ஆ ஐயோ,
இரு, எங்க அடிபட்டது? இங்கயா?
ஏ நீ எந்திரிச்சுதான் தூக்கம்.
இங்கயா?
நான் விளையாட மாதிரி எந்திரிச்சுதானே.
இந்த கொண்டைய போடு ஃபர்ஸ்ட். ஐயோ ஐயோ, என்ன இங்க இங்க பாரு. ஐயோ ஐயோ, அழகு உடம்புல இப்படி பட்டுருச்சே மண்ணு. வேற எங்க பட்டுது? இங்கெல்லாம் பட்டுருச்சே இருக்கு. ஐயோ ஐயோ,
நீ தான் என்னவோ பண்ணிட்ட.
இங்க பாரு, நான் உனக்கு தொடச்சு விட்டேன், நீ எனக்கு தொடச்சு விடா.
அதான் தொடச்சிட முடியாது. நீ தான் ஏதோ பண்ணிட்ட, எனக்கு சேர்த்து தள்ளி விட்ட.
நான் உனக்கு உனக்கு மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்பப்ப, நீ எனக்கு எதுவுமே பண்ண மாட்ட.
இப்ப பீலா இருக்குதுங்க பிறகு.
ஐயோ ஐயோ, எங்க? இல்ல இல்ல இல்ல, புளியம்பழம் புளியம்பழம் புளியம்பழத்தை எப்படி இருந்தது இந்த ஆட்டம்?
ஆ
தமிழ்நாடே பார்த்தா அப்படியே கெதி கலங்க போகுது இந்த ஆட்டத்தை பார்த்து. ஆ,
என்ன நீ தானே எந்திரிச்சு தள்ளி விட்ட. இப்படி குனி குனின்னு சொல்லிட்டு இப்படி தள்ளி விட்ட நீ.
இருந்தாலும் இப்ப என்னால இந்த மாதிரி வேலை செய்ய முடியல, மூச்சு வாங்குது பாரு எனக்கு. ரெண்டு டைம் செஞ்சிருக்கேன், இப்படி இருக்கு. உனக்கு நல்லா சர்வீஸ் இல்ல?
ஏய் பேரு பிஞ்சுக்க உனக்கு சரியா சர்வீஸ் கிர்வீஸ் மூஞ்சி முகரையும் பாரு.
நான் ரெண்டு ரெண்டு டைமே மூணு டைம் ஒண்ணா, நீ அஞ்சாறு டைம் என்னை வச்சு தாண்டுற.
மென்டலு மயிர் அஞ்சாவது டைம் தான் ரெண்டு தாண்டி தரவா இப்படி தள்ளி விட்டு என்ன வந்து மேல உயரன்னு சொல்லி தள்ளி விட்டு நீ வேற வேலைக்கு போற.
ஆ, நீ தாண்டும் போது நான் பாக்குறேன், எனக்கு எதுவுமே தெரியல. நான் குனி சரி சரி வா வா, செப்பலை போட்டுட்டு வேற ஒரு பயங்கரமான விளையாட்டு இருக்கு, அதை கத்துத்தரேன், அதை பார்த்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்னை விட்டு நீ போகவே மாட்ட, என் கூடயே தங்கிடுவேன்.
ஏய் ஒரு மயிர் தேவையில்ல, ஆணியா புடுங்க தேவையில்ல, நீ மூடிக்கிட்டு போ.
என்ன எப்ப பாரு மயிறு மயிறுன்னு இருக்க?
ஏய் நீ போ, நீ எந்த விளை ஏய் நீ தேவை ஒண்ணு தேவையில்லை, நீ என்ன தள்ளி விட்ட,
நீ இல்லாம நான் எப்படி போறது? இந்த விளையாட்டு பிடிச்சி தானே செஞ்சியா? ஐயோ, அந்த விளையாட்டு உனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். சரி வா வா, பரவாயில்ல, நான் தொடாம வரேன், வா.
ஒண்ணு தேவையில்ல, வீடு வேணாம் எனக்கு.
ஆ.